உணவு சாப்பிடும் பொழுது பிரார்த்தனை பண்ணிட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறது முறை. அந்த பிரார்த்தனை அப்படிங்கிறது எப்படி செய்யணும் அப்படின்னா, சாப்பாட்டை முன்னால் வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஸ்லோகங்களை நான் சொல்கிறேன். அதன் அடிப்படையில் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பிரார்த்தனை பண்ணனாலும் சரி, மொத்தத்தில் பிரார்த்தனை பண்ணிட்டு உணவு எடுத்துக்கிறது தான் சிறந்தது. அதனால் இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஸ்லோகங்களை நான் சொல்கிறேன். அன்னபூர்ணேஸ்வரி ஸ்தோத்திரத்தில் அன்னபூர்ணே அப்படின்னு ஆரம்பிக்கும். அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராண வல்லபே ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிக்ஷாந்தேஹி ச பார்வதி அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துக்கு அடுத்ததாக பகவத்கீதை. பகவத்கீதையிலிருந்து ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிஹி பிரம்மாக்னோ பிரம்மணாகுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. இதனுடைய கண்டினியூ அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ரிதः பிராணாபானசமாயுக்தः பச்சாம்யன்னம் சதுர்விதம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச இந்த ஸ்லோகத்தில் பிரார்த்தனை பண்ணிட்டு சாப்பிட்றது சிறப்பு. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச யார் குரு வழியாக யார் சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதன் வழி பின்பற்றுவதும் மிக சிறப்பு. சரி, இந்த ஸ்லோகங்களில் என்ன அர்த்தம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்கிறேன். அன்னபூர்ணே சதா பூர்ணே அப்படிங்கிறது வந்து எப்பொழுதுமே அன்னத்தை கொடுக்கக்கூடியவள். அதே மாதிரி சிவனுக்கு வந்து பிராணசக்தியாக இருக்கக்கூடியவள் பார்வதி தேவி. அந்த பார்வதி தேவிகிட்ட எனக்கு ஞானம், அதாவது பரம ஞானம் கிடைப்பதற்காக அருள் புரிதல் வேண்டும், அதற்காக அன்னமிடுங்கள் தாயே அப்படின்னு சொல்லி ஆச்சாரியர் சங்கரர் வந்து பிரார்த்தனை செய்கிறார். அதன் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அதுக்கடுத்தது பகவத்கீதையில் வந்து ஓம் பிரம்மார்ப்பணம் அப்படிங்கிற ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது சாப்பிடக்கூடிய உணவு அப்படிங்கிறது ஒரு யாகம் மாதிரி. அதாவது வயிற்றில் இருக்கக்கூடிய ஜடராக்னி அப்படிங்கிறது யாக குண்டத்தில் இருக்கக்கூடிய அக்னி மாதிரி. அந்த அக்னிக்கு வந்து ஆகுதி கொடுக்கணும். அந்த ஆகுதி மாதிரி நினச்சிக்கிட்டு சொல்லணும். அதனால் பிரம்மார்ப்பணம் பிரம்ம ஹவிஹி, நம்ம அர்ப்பணம் செய்யக்கூடிய உணவு எல்லாமே வந்து பிரம்மமே, அதாவது பரம்பிரம்மம் அப்படின்னு அர்த்தம். அந்த பரம்பிரம்மம் அப்படிங்கிறது உணவு. அந்த உணவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நெருப்பும் பரம்பிரம்மம். அந்த அந்த உடல் அப்படிங்கிறதும் அந்த யாக குண்டம்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடியதும் பரம்பிரம்மம். அதுக்கு உணவு கொடுக்கக்கூடிய நபரும், அதாவது நாம் தான் கொடுக்குறோம் அப்படின்னா நாமளும் பரம்பிரம்மம். அந்த பரம்பிரம்மத்தை, அதாவது இதனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த பரம்பிரம்மத்தை தான் போய் அடையிறோம். அதாவது இதன் மூலியமாக நம்ம கிடைக்கக்கூடியதும் பரம்பிரம்மம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அதுக்கடுத்து தான் அகம் வைஸ்வானரோ பூத்வா அப்படிங்கிறதுல பகவான் என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் வந்து எல்லா விதமான உயிரினங்களிலும் ஜடராக்னியாக இருந்து எடுத்துக்கக்கூடிய உணவை நான் தான் வந்து ஜீரணம் பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் வைஸ்வானர் அக்னியாக நான் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறது அந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாரு. அதனால் உணவு எடுத்துக்கும் பொழுது இறை ஆற்றல், அதாவது இறை சிந்தனையோடு எடுத்துக்கிறது சிறப்பு. அதே மாதிரி சோகமாக எடுத்துக்கூடாது, டென்ஷனாகவும் எடுத்துக்கூடாது. நம்ம எந்த உணர்வோடு நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த உணர்வோடு தான் அந்த நாள் முழுவதும் நம்மளுக்கு செயல்படும். அதே மாதிரி உணவு சமைக்கும் பொழுதும் உடல் தூய்மையோடும் உள்ள தூய்மையோடும் இறைவனுக்கு படைக்கின்றோம் அப்படிங்கிற எண்ணத்தோடும் சமைக்க வேண்டும். ஏன்னா வைஸ்வானர் அக்னியாக இருக்கக்கூடியது பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படிங்கும்போது நம்ம இறைவனுக்கு படைக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்ம வந்து சமைக்கணும். அதனால் அந்த நேரத்தில் வேறு ஏதாவது ஒரு சிந்தனையில் இருக்கக்கூடாது. அப்போது எந்தளவு தூய்மையோடு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு மனமானது தூய்மையாக இருக்கும், அமைதியாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அப்போது அதை நிதானமாக கையாள அந்த மனமானது பக்குவ நிலையில இருக்கும். அதனால் பிரார்த்தனை பண்ணிட்டு எடுத்துக்கிறது சிறப்பு. அதே மாதிரி அன்னதாத்தா சுகி பவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம போன வீடியோலேயே நம்ம சொன்னோம், நன்றி உணர்வை வெளிப்படுத்திட்டு சாப்பிட்றது சிறப்பு அப்படின்னு. அதே தான் ஐம்பூதங்களுக்கும், அதாவது அந்த அன்னத்தை கொடுக்கக்கூடிய நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, நிலம், இந்த 5 பூதங்களுக்கும் நம்ம நன்றி செலுத்தணும். அதனால் அந்த நன்றியுடன் அன்னதாத்தா சுகி பவ அப்படிங்கிறதுனால யார் நம்மளுக்கு சமைச்சு கொடுக்குறாங்களோ அவங்களும் சுக்கியம் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனையுடன் நம்ம உணவு எடுத்துக்கிறது சிறப்பு. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இது வரைக்கும் உணவு எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுறீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதன் மூலிமா நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.